Chennai மாதவரத்தில் ராட்சத குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் குடிநீர் சாலையில் ஊற்று போல் பொங்கி வெளியே செல்வதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். பார்த்திபன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
பட்ட பகுதி. இந்த பகுதியில அஹ், ராட்சத குடிநீர் குழாயானது உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய அஹ், உ- அஹ், உடைய குடிநீர் குழாயிலிருந்து அந்த பல லட்சம் லிட்டர் குடிநீரானது பொங்கி வழிந்து வீணாகி கொண்டிருப்பதை நம்ம நேரலையாகவே வந்து பார்க்க முடிகிறது. அஹ், இது குறித்து சென்னை மாதவரம் குடிநீர் வாரிய அதிகாரிகளுக்கு வந்து அஹ், தகவல் தெரிவித்திருக்கக்கூடிய பொதுமக்கள், அதிகாரிகள் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். பேருக்காக சம்பவ இடத்திற்கு வந்து ஒரு தடுப்புகள் மட்டும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த குடிநீர் வீணாவதற்கு என்ன ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார் என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கிறது பொதுமக்களுக்கு. தற்போது இந்த குடிநீர் ராட்சத குடிநீர் உழாய் உடைப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் வந்து அந்த பகுதியில வந்து பொதுமக்கள் மத்தியில முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இந்த சம்பவமானது சென்னை அந்த மாதவரத்திலிருந்து ரவுண்டானாவுக்கு செல்லக்கூடிய தட்டான்குளம் கணபதி தோட்டம் சாலை சந்திப்பு. இந்த சாலை சந்திப்பில் தான் தற்பொழுது இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து குடிநீர் குழாய் உடைந்து பல லட்சம் லிட்டர் வீணாகி கொண்டிருக்கிறது அமருத். ஆனால் அதிகாரிகள் வந்து இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தெரிய வருகிறது. ஏனென்றால் இந்த நெடுஞ்சாலையில ஆங்காங்கே ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் சிறு சிறு பள்ளங்கள் தோண்டி கேபிள் புதைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிய வருகிறது. அப்பொழுதுதான் வந்து இந்த ஜேசிபி இயந்திரம் வந்து பள்ளம் தோண்டும் போது அந்த சாலையின் நடுவே அடியில் ப இருக்கக்கூடிய ராட்சத குடிநீர் குழாய் மீது அந்த ஜேசிபி இயந்திரம் பட்டு உடைப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தான் தற்போது பல லட்சம் லிட்டர் தண்ணீர் நீர் வந்து வீணாகி கொண்டிருக்கிறது. இதை கடந்து செல்லக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து கடும் சிரமம் அடைந்திருக்கிறாங்க. ஏனென்றால் புழல் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு இருந்து சென்னை மக்களின் குடிநீர் தேவைக்காக அனுப்பப்படும் ராட்சத குழாய், இந்த குழாயில் தான் தற்போது உடைப்பு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் நீர் வீணாகி கொண்டு செல்கிறது. இனியாவது தற்போது அங்க சம்பவ இடத்திற்கு செல்லக்கூடிய அதிகாரிகள் இந்த உடனடியாக அதனுடைய வாழ்வை வந்து க்ளோஸ் பண்ணி அந்த செல்லக்கூடிய குடிநீரை வந்து நிறுத்தி உடனடியாக வந்து போர்க்கால அடிப்படையில இதை வந்து சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் புழலிலிருந்து செல்லக்கூடிய அந்த நீர்த்தேக்கத்திலிருந்து செல்லக்கூடிய இந்த குடிநீர் தண்ணீரானது வீணாகி இன்னும் வந்து நீர் பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழல் உருவாக இருப்பதாக வாய்ப்பு இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அந்த தட்டாங்குளம் சாலை சந்திப்பு அருகே உடைந்திருக்கக்கூடிய இந்த குடிநீர் குழாயை வந்து மாற்றி தர வேண்டும் என்பதுதான் தற்போது பொதுமக்களும் வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய பிரதான கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.